1லிருந்து 15 மாடு வச்சு பால் கறக்க கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். வேற யாருக்கிட்டையுமே இல்லாத வாட்டர் ப்ரூஃப் பல்செட்ரு நம்ம எம்டிஎம்ல மட்டும்தாங்க இருக்குது. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற டெக்னாலஜினால நீங்கள் கறக்கிற பால் வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. வணக்கம் விவசாய பெருமக்களே, நீங்கள் 1லிருந்து 15 மாடு வச்சுருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக பால் கறக்கிறதுல ஒரு பெரிய சிரமம் இருக்கும். இப்போ நம்மளால் உட்காந்து கறக்க முடியாது, அதனால நம்ம ஆளை போடுவோம். ஆளை போடுறதுன்னு சும்மா கிடையாதுங்க, அவங்களுக்கு கொடுக்குற பட்ஜெட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சரி, இந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு ஒரு யோசனை வரும், ஒரு நல்ல மில்கிங் மிஷின் வாங்கலாமே அப்படின்னு. ஆனால் இங்கே பல பேர்த்துக்கு ஒரு நல்ல மில்கிங் மிஷினை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இல்லாமல் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நல்ல மில்கிங் மிஷினை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த மிஷினை நீங்கள் 3 விதமாக யூஸ் பண்ணிக்க முடியும். நானோவாக யூஸ் பண்ணிக்க முடியும், ட்ராலியாக யூஸ் பண்ணிக்க முடியும், அவ்வளோ ஏன் இதை ஃபிக்ஸ்டாக கூட யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தான் பெஸ்ட்டான Bestie Milking Machine, MDM ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட். ஃபஸ்ட்டு இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பல்செட்டர் மாடலுங்க. ஸோ இதுலேயே வந்து பாதி தலைவலி மிச்சம். ஏன்னா பல்செட்டர் மாடல் அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல மாடல். ஏன்னா இது வந்து ஒரு கண்ணுக்குட்டி எப்படி பால் குடிக்குமோ அந்த மாதிரி ஒரு மசாஜ் டைப்பில் தான் பால் கறக்கும். ஸோ அதனால மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரி, இது நார்மல். இது எங்ககிட்ட என்ன ஸ்பெக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த பல்செட்ரு மற்ற இடங்கள்லாம் நார்மலாக தான் கிடைக்கும். நம்மக்கிட்ட இந்த பல்செட்ரு பார்த்துட்டிங்கன்னா இது வாட்டர் ப்ரூஃபில் கொடுத்துட்ருக்கோம். உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற அந்த மெட்டலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது டோட்டலி வாட்டர் ப்ரூஃப். அடுத்தது இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மோட்டர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ப்ராப்பராக காப்பர் வைண்டிங் பண்ண மோட்டர்ஸ். ஸோ அதனால ஹீட்டிங் இஷ்யூஸ் வராது. அதே சமயம் மோட்டரோட லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப நாள் வரும். அடுத்தது இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பம்பு பார்த்துட்டிங்க அப்படின்னா மற்ற இடங்கள்லாம் வந்து நார்மலாக ஐலாம் வெயின்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, ஏன்னா அது காஸ்ட் கம்மி அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நம்ம எம்டிஎம்மில் இதில் நைலான் வெயின்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால இதில் ஹீட்டிங் இஷ்யூஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதனால பம்போட லைஃப்மே ரொம்ப நாள் வரும். பண்ணை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக அங்கே தண்ணி புழங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நார்மல். ஸோ அதனால இதில் கொடுத்துருக்கிற வேக்கம் டேங்க் பார்த்துட்டிங்கன்னா full and fully SS. So அதனால துருப்பிடிச்சி ஓட்டையாகி வேக்கம் லீக் ஆகும் அப்படிங்கிற எந்த பயமும் நம்ம எம்டிஎம்மில் கிடையவே கிடையாது. இப்போ இந்த Bestie Milking Machine நீங்கள் ஃபிக்ஸ்டாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30 அடி வரைக்குமே பைப் லைன் எடுத்து உங்களால் பால் கறந்துக்க முடியுங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம், மாட்டு மடியில் மாட்டக்கூடிய இந்த கிளஸ்டர். ஸோ இந்த கிளஸ்டர் பார்த்துட்டிங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்கிற டீத் கப் அது வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். கூடவே வந்து நீங்கள் மாட்டு மடியில் டைரெக்டாக மாட்டக்கூடிய அந்த ரப்பருமே ஃபுட் கிரேட் மெட்டீரியல். ஸோ அதனால் மாட்டோட மடிக்கு எந்த பிரச்சனையும் வராது. அடுத்தது இதோட கிளாசெட் பார்த்துட்டிங்கன்னா 6 mm திக்னஸில் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு இந்த கீழே விழுந்தா உடையிறது, மாடி ஏறினா வந்து உடையிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம கிளாசெட்டில் கிடையாதுங்க. அடுத்தது இதை நீங்கள் கரண்ட்டில் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாதுங்க. இதை நீங்கள் இன்ஜின் வச்சுமே யூஸ் பண்ணிக்க முடியும். அதையுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்த பற்றி பார்த்தாச்சு. பால் பிடிச்சி வைக்கக்கூடிய அந்த பக்கெட் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுவுமே ஃபுட் கிரேட் எஸ்எஸ்ங்க. ஸோ அதனால துருப்பிடிக்குங்கிற பிரச்சனை இல்லை, பாலோட தரம் மாறும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் உங்கள் பால் கேனை யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது இந்த என்ஆர்வி அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க. இதனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்மளோட மில்க் can வந்து full and fully SS. So பால் நிறைஞ்சிருச்சுன்னா நமக்கு தெரியாது. ஸோ இந்த என்ஆர்வி டெக்னாலஜி இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காகவே கறவை நின்றுங்க. ஸோ அதனால இந்த டெக்னாலஜியை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வேறு யாருக்கிட்டையுமே கிடையாது, நம்ம எம்டிஎம்மில் மட்டும்தான் இருக்குது. ஓகே, இப்போ வரைக்கும் நம்ம மிஷினில் என்ன ஸ்பெக் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். சரி, நான் உங்கள் கம்பெனியில் வாங்க ரெடியாக இருக்கேன், எங்களுக்கு என்ன ஆஃபர் தருவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த டைம் கால் பண்ணி புக் பண்ணுற 50 பேர்த்துக்கு நாங்கள் பயங்கரமான ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, 6500 ரூபா மதிப்புள்ள ஸ்பேர்ஸ் டோட்டலி உங்களுக்கு ஃப்ரீங்க. அடுத்தது இதுக்கு இருக்கிற ஒரு வருஷம் வாரண்டியை 5 வருஷம் வாரண்டியாக நீங்கள் மாற்றிக்க முடியும். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி இது வெறும் 50 பேர்த்துக்கு தான். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இப்போவே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.